இந்த ஒப்பந்தத்தை பற்றி காட்டமான விமர்சனமும் பிரம்மாண்டமான கொண்டாட்டமும் ஒரே நேரத்தில் நடக்குது. ஒரு பக்கம் யாரும் சாதிக்காததை இந்தியா சாதிச்சிருச்சு, பிரதமர் நரேந்திர மோடி சாதிச்சிட்டாருன்னு பிஜேபி கொண்டாடுது. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திகாயத்து மாதிரியான விவசாய தலைவர்கள் இது ரொம்ப படு மோசம், நாட்டை வித்துட்டாங்க அப்படின்னு விமர்சிக்கிறீங்க. ரெண்டுக்கும் நடுவில் ஏதேனும் இருக்கா, அல்லது நீங்கள் சொல்கிறது தான் சரியா?
இல்லை, முதல்ல இந்த கொண்டாட்டங்களை சார் ஜெயபிரகாஷ் சார் சொன்னார், எங்கேருந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்தாருன்னு தெரியல. இந்தியா ஒட்டுமொத்தமாக இறக்குமதி பண்ணுறது எண்ணூறு பில்லியன் டாலருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில், ஏற்றுமதி பண்ணுறது வெறும் நானூற்றி ஐம்பது பில்லியன் டாலர். இல்லை, எங்கேருந்து ஒரு தொள்ளாயிரம் நம்ம அவ்வளோ ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்லாம் கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஏதாவது இதில் இருந்து சொன்னார்னா கரெக்ட்.
சரண்டர் அப்படின்னு எப்படி சார் சொல்கிறீங்க?
நீங்கள் இன்னாரிடம், அதாவது என் பொருளை வாங்குன்னு கேட்குறது நியாயம், இன்னார்ட்ட பொருள் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? அதாவது நீங்கள் ரஷ்யாவோட இவங்க சொல்கிறாங்க உக்ரைனுக்கு அவங்க வாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க போகிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ரஷ்யா போரில் ஈடுபட்டிருக்கு, எனவே அவர்கிட்ட வாங்காதீங்க. நீங்கள் வெனிசுவேலாவில் வாங்கணும்னு சொல்கிறதுக்கோ ஈரானில் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ என்ன நியாயம் இருக்குது? இல்லை நாங்கள் அப்படி சொல்லலைன்னு கேட்டகரிக்கெல்லாம் எங்கேயாவது பார்லிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள் நீங்கள். சரி, ராகுல் காந்தி பாயிண்டடாக ஒரு கொஸ்டின் வைக்கிறார், ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஸ்ட்ரைட்டாகவே நேற்று நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, அதனால் இந்தியாவை நீங்கள் விற்றுவிட்டீர்கள் அப்படின்னு சொன்னார். சார் சொல்லட்டும், அங்கே ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இதெல்லாம் விற்கலை, பார்லிமெண்ட்டில் தானே இந்த டீல் சம்மந்தமாக விவாதம் நடக்குது, ஃபினான்ஸ் மினிஸ்டர் தானே பேசுகிறாங்க. ஸ்ட்ரைட்டாக இல்லை ஃபார்ம் ப்ராடக்ட்ஸை, அதாவது விவசாய பொருட்கள் நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் தங்குதடை இல்லாமல் இறக்குமதி செய்ய போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஜீரோ டேக்ஸ், நூறு சதவீதம் பொருட்களுக்கும் ஜீரோ டேக்ஸ்னு உலகத்தில் ஏதாவது ஒரு நாடு இருக்கான்னு சார் சொல்லட்டும். ஒரு பொருளுக்கு ஜீரோ டேக்ஸ் இருக்கும், நூறு பொருளுக்கு கூட ஜீரோ டேக்ஸ் இருக்கும். ஆனால் அற அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணுற அத்தனை பொருளுக்கும் ஜீரோ டேக்ஸ் என்பதும் இவ்வளவு தூரம் இற இறக்குமதி செய்ய வேண்டும். இப்போ ஆனந்த் சீனிவாசன் சார் சொன்னது மாதிரி இல்லைங்க, வருடத்துக்கு நூறு பில்லியன் டாலருங்கிறது கமிட்டட் இல்லை, இன்டென்டட் அப்படின்னு அவங்க மாற்றுறாங்க இங்கே பேசின பிறகு. அந்த கமிட்டட்னு சொல்லும்போது நாங்கள் இல்லைன்னு சொல்கிறத எது தடுத்தது? இல்லைன்னு சொல்கிற எது தடுத்தது? அல்லது நான் என்ன கேட்குறேன்னா,
ஸ்பெசிஃபிக்காக ஒன்று கேட்கணும் சார். இப்போ வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்த பிறகு நாலொரு தடாலடி பண்ணுறாரு, அதிரடின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாளும் ஒன்று பண்ணுறாரு. இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுடைய தலைவர்களுமே ட்ரம்ப்பை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. காலையில் ஒன்று சொல்கிறாரு, மறுநாள் மாற்றி சொல்கிறாரு. மோடியோடைய அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வந்துடும், அதை நான் விரும்பலைன்னு இன்னொரு நாட்டை த பிரதமரை பற்றி அவர் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறாரு. இந்தியா ஒரு அன்சர்டனிட்டியை முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு, ராஜதந்திரமாக பேசி இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்துட்டோம் அப்படின்னு பிஜேபி செலிப்ரேட் பண்ணுறாங்க.
சார், நீங்கள் என்னத்தை வேணாலும் செலிப்ரேட் பண்ணுங்கள், காங்கிரீட்டாக சொல்லுங்கள். எஸ், இந்தியாவினுடைய விவசாய பொருட்களில் இது எதுவெல்லாம் அடங்காது இறக்குமதி, அதாவது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்வதில் இதெல்லாம் அடங்காது. முடிஞ்சு போச்சா? நீங்கள் கொண்டாட்டத்தில், உங்கள் கொண்டாட்டத்தில் நானும் சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறேன். எந்த நாட்டில் எண்ணெய் வாங்குவது என்பது எங்கள் நாட்டினுடைய நலனை பொறுத்தது. எனவே ரஷ்யாட்ட வாங்குவோம் அல்லது ஈரான்கிட்ட வாங்குவோம், யார் கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட வாங்குவோம்னு சொல்கிறத உங்களை எது தடுத்தது? நீங்கள் அறுபத்தாறு பேரல் பெர் டேயில் இருந்து இருபத்தோரு லட்சம் பேரல் பெர் டே வாங்கிட்டு இருந்ததை டிசம்பரில் பழைய நிலைமைக்கு கொண்டு போனீங்களே இம்போர்ட்டில், எங்கே ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்குறத, அதை வந்து ஏன் குறைச்சிங்க? வேறு எங்கேயாவது கம்மியான விலைக்கு நீங்கள் வாங்குனீங்களா? america சொல்கிறதுக்கு நீங்கள் அடிபணியலை, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒம்போதரை லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி நீங்கள் இறக்குமதி, அவ்வளவுக்கு பொருள் இறக்குமதி பண்ணணும். எல்லாத்துக்கும் ஜீரோ இன்ட்ரெஸ்ட்னா இங்கே இருக்கிற அரிசிக்கு அஞ்சு சதவீதம் வரி போட்டுட்டு ஒம்பது லட்சம் கோடிக்கு ஒரு பர்சன்ட்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்பதாயிரம் கோடி. நீங்கள் ஜீரோ டேக்ஸை சொல்லிட்டு நீங்கள் எப்படி பண்ண முடியும்?
சார், ஒரு பாயிண்ட் நீங்கள் என்ன கேட்குறீங்க, ரஷ்யாட்டிருந்து வாங்காதேன்னு சொல்கிறதுக்கு நீ யார், அமெரிக்காட்டிருந்து வாங்குன்னு சொல்லு, ஆனால் வெனிசுலாட்டிருந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு ஏன் எதிர்கேள்வி எழுப்பலை? அல்லது அவர் சொன்னதுபடி ரஷ்யாட்டிருந்து நாங்கள் வாங்க மாட்டோம், நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா ரஷ்யாட்டிருந்து வாங்குறது ஏன் குறையுது அப்படின்னு பாயிண்ட் கேட்குறீங்க. விவசாய பொருட் விவசாயிகளுடைய நலனை நாங்கள் காவு கொடுக்கல, அவங்கள நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோன்றது பிஜேபியோட ஆர்கியூமெண்ட். எந்த இடத்துல இப்போ வந்து மக்காச்சோளம், சோயாபீன் அல்லது கால்நடை தீவனம் இது வந்து இறக்குமதியானால் இந்திய விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு வந்துடும்? ஏன் கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸோ கடுமையாக அதை எதிர்க்கிறீங்க?
ஒன்று, உலக வர்த்தக அமைப்பு பொதுவாக இந்த மானியங்கள் எல்லாத்தையும் படிப்படியாக குறைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் america இதை கேட்டதே கிடையாது. ஹெவிலி சப்சிடைஸ்ட், அவங்களுடைய உரத்திலிருந்து விதையிலிருந்து எல்லாவற்றையும் சப்சிடைஸ்ட் ரேட்டில் விவசாயத்துக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் இங்கே கொண்டு வரும்போது, அதுவும் இறக்குமதி வரியே ஒரு சதவீதம் கூட இல்லாமல் இங்கே கொண்டு வரும்போது, நீங்கள் ஏற்கனவே உரத்துக்கு இருந்த மானியத்தை குறைச்சிட்டீங்க. இப்போ விதை சட்டம் கொண்டு வந்தபடி நீங்கள் உங்கள் வயலில் இருந்து எடுத்த விதையை நீங்கள் விதைக்க முடியாது. சார் அதை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். விதை வந்து கம்பெனி என்ன கொடுக்குறானோ அதைத்தான் விதைக்கணும். இல்லைன்னா அவன் சொல்கிற காசை நீங்கள் அவன்கிட்ட கொடுக்கணும். இவ்வளவு ஏக்கருக்கு இவ்வளவு விதை வச்சுருக்கணும்னு அதை ஏற்றுக்கிறாரா சார்?
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்களே, பளிச்சுன்னு சொல்ல மாட்டேன்றீங்களே. அதே போல் டைரி ப்ராடக்ட்ஸ், இப்போ சார் சொன்னார் அமுல் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியா முழுவதும் பாப்புலர், நாளைக்கு வந்தால் அது இல்லாமல் போய்விடும். ஏன்னா அது ஹெவிலி சப்சிடைஸ். அதனால தான் உங்ககிட்ட ஜீரோ இதில் வரும்போது அவ நம்ம ஊர் பொருட்கள்னால கம்பீட் தாக்கு பிடிக்க முடியாது.
தாக்கு பிடிக்க முடியாதுன்றீங்க.
நீங்கள் தாக்கு பிடிக்க முடியாது என்றால் வெறுமனே அந்த பொருள் மட்டும் இல்லை, அதை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகள், ஏன்னா அது கூட்டுறவு, அதை நம்பி இருக்கக்கூடிய வியாபாரிகள், அதனால் ஏற்படுகிற பொருளாதார சுற்று அத்தனையும் இல்லாமல் போயிடும். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக கொண்டாடுறாங்க, பொதுவாக சந்தோஷப்படுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக ஆயிலுக்கு என்ன, பல்சஸுக்கு என்ன, மக்காச்சோளத்துக்கு என்ன, சோயாபீனுக்கு என்ன, டைரி ப்ரா இது பால் பொருட்களுக்கு என்ன என்று கேட்டால் பால் பொருள் அதில் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அது சொல்ல மாட்டாங்க
சார். அதாவது பால் பொருள்கள் எல்லாமே எந்த விதமான வரி சலுகையும் அளி அளிக்கப்படலை சார். எல்லாமே பால், பன்னீர், நெய் போன்ற எந்த ஒரு அமெரிக்க பால் பொருட்களுக்கும் இந்திய சந்தையில் முன்னுரிமை கிடையாது. அவங்களுக்கு எந்த விதமான டாக்ஸ் ரிபேட்டும் கிடையாது.
ஓகே.
ஒன் டூ வந்து வரி விதிக்கும் உரிமை வந்து நம் வசம் தான் வச்சிருக்கோம். எப்படின்னா அமெரிக்காவில் that is எப்போது
sir. அது எதில் இருக்குது அந்த டாக்குமெண்ட்டில் அல்லது ஸ்டேட்மெண்ட்டில்?
சார் ஒரு
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒன்று பியூஷ் கோயல் ஸ்டேட்மெண்ட்டு, அல்லது இவர் ஜெய்சங்கரோட ஸ்டேட்மெண்ட்டு, அல்லது ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ஸ்டேட்மெண்ட்டு, அல்லது அமெரிக்கன் கவர்மெண்ட்டு அவங்க வெப்சைட்டில் இந்த ட்ரேட் டீல் சம்மந்தமாக அப்லோட் பண்ணியிருக்க டாக்குமெண்ட், இது ஏதாவதுலேருந்து சொல்லுங்கள். நீங்கள் ஜென்ரலாக கற்பனையிலேருந்து சொல்கிறத நான் கேட்க முடியாது. அது நீங்கள் ஆயிரம் வேணால் சொல்லிக்கலாம். தங்கமாக அந்த அந்த பாலெல்லாம் தங்கத்தில் செஞ்சாந்து கொடுப்பாங்க, நீங்கள் அதை வாங்கி விற்று நீங்கள் பொழைச்சிக்கலாம்லாம் நீங்கள் சொல்லுங்கள்.
திரு கனகராஜ், இரண்டு நாட்டு வர்த்தக உடன்படிக்கையோ இரண்டு நாட்டினுடைய எந்த உடன்படிக்கை வந்தாலும் அதில் உங்களுக்கு நன்மை இருக்கும், அவங்களுக்கும் நன்மை இருக்கும். ஒரு விட்டு கொடுத்தலில் தான் ஒரு ஒப்பந்தம் வரும். ஒருத்தருடைய நலனில் ஒரு ஒப்பந்தம் டிக்டேட் ஆகாது. அப்படி இருக்கும்போது இந்தியா இன்னைக்கு இருக்கிற மாறி இருக்கிற ஒரு சூழலில் ஒரு அன்சர்டனிட்டி இருக்க வேண்டாம் ரொம்ப நாள் அப்படின்னு போய் அவங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு இறுதி வடிவம் கொடுக்குறாங்க. அதை வந்து முற்று முழுதாக சரணடைஞ்சிட்டாங்க, கழுத்துல கத்தி வச்சு உங்களை வந்து பணிய நெரிச்சு உங்களை பணிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றது சரியான முறை.
உங்களுக்கு என்ன நன்மைன்னு சார் நான் அதைத்தான் கேட்குறேன் சார். நாலு நன்மையை சொல்லுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் வந்து தொண்ணூத்தெட்டு டாலராக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் இருந்தபோது அறுபது டாலருக்கு நீங்கள் வாங்கினீங்க, ரஷ்யாட்ட இருந்து வாங்கினீங்க.
ரஷ்யாட்டிருந்து.
முப்பத்தெட்டு டாலர் உங்களுக்கு மிச்சம் ஒரு பீப்பாய்க்கு. ஒரு நாளைக்கு இருபத்தோரு லட்சம் பீப்பாய் இறக்குமதி பண்ணீங்க. கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி பண்ணுறோன்னு சொன்னதுக்கும் நீங்கள் வரி விதிக்க போகிறதில்ல, நீங்கள் குறைஞ்ச விலைக்கு வாங்கின ஆயிலையும் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல. அப்போ உங்களுக்கு லாபமாக நட்டமா? நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன், உங்களுக்கு நீங்கள் எனக்கு லாபம் என்று இந்த விஷயத்தை சொல்ல மாட்டேன்றீங்களேன்னு கேட்குறேன் ஸ்பெசிஃபிக்காக. மொத்தமாக லாபம் லாபம்னு சொல்கிறீங்க, ஒப்பந்தம் வந்ததே லாபமா சார்? அடிமை சாசனத்தில் கையெழுத்து போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு பால் பொருளுக்கு இப்போ சார் சொன்னார் ஜீரோ டேக்ஸுங்கிறத இல்லை, ஜீரோ டேக்ஸ் இல்லை, பால் பொருளுக்கு நம்ம கன்செஷனே கொடுக்கலைன்னு ஏன் பார்லிமெண்ட்டில் சொல்லலை? எந்த டாக்குமெண்ட்டில் இருக்குன்னு கேட்குறேன். ஜென்ரலாக பேசாதீங்க, பி ஸ்பெசிஃபிக். அதுதான் என்னோட இது.